எங்காவது மரத்தை பார்த்தால் கொஞ்ச நேரம் அமர்ந்திடுங்க. இதற்குத்தான் வீட்டில் மரம் வைக்க சொல்றாங்களோ? பொதுவாக மரம் என்பது நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு இயற்கை பரிசு. அப்படிப்பட்ட மரத்திற்கு கீழ் நாம் அமர்ந்தால் அவ்வளவு நன்மைகள் உள்ளது. உடல் ரீதியாக மட்டுமில்லாமல் மன ரீதியாகவும் அவ்வளவு நன்மைகள் உள்ளது. அப்படி உட்காருவதால் நாமும் இயற்கையோடு ஒன்றி இருப்பது போலவே இருக்கும். மர நிழலில் உட்கார்வது எளிதான பழக்கமாக தோன்றினாலும் அதற்குள் மறைந்திருக்கும் நன்மைகள் ஆச்சரியப்பட வைக்கும் அளவிற்கு பெரியதாக இருக்கின்றன. அந்த நிழலில் சில நிமிடங்கள் அமர்ந்தாலே உடல் முழுவதும் ஒரு சாந்தமான குளிர்ச்சி பரவி மனதில் புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. பசுமையான சூழலில் கிடைக்கும் காற்று சாதாரண காற்றல்ல. மரங்கள் வெளியிடும் சுத்தமான ஆக்சிஜன் நிறைந்த காற்று என்பதால் அது நம் உடலுக்கு ஒரு இயற்கை மருந்தாக செயல்படுகிறது. நகரங்களில் மாசு அதிகமாக இருப்பதால் அங்கு சுவாசிக்கும் காற்று பலவித பிரச்சனைகளை உருவாக்குகிறது. ஆனால் மர நிழலில் அமர்ந்து சுவாசிக்கும் போது அந்த காற்று நுரையீரலை சுத்தப்படுத்தி மூச்சு திணறலை குறைக்கிறது. அடிக்கடி சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு மர நிழலில் அமர்ந்து சிறிது நேரம் இருப்பது கூட மருத்துவ பயன்களை அளிக்கிறது. இது மருத்துவர் பரிந்துரைக்கும் சிகிச்சைக்கு பக்கபலமாக இயற்கையான உதவியை தருகிறது. மன அழுத்தம் என்பது இன்றைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று. வேலை அழுத்தம், குடும்ப சுமைகள், நிதி சிக்கல்கள் என பல காரணங்கள் மனதை சோர்வடைய செய்கின்றன. இந்த நிலையில் மர நிழலில் அமைதியாக அமர்வது தியானம் செய்வதற்கு இணையான பலனை தருகிறது. மரங்கள் தரும் அமைதியான அலைவுகள் மனதின் சஞ்சலத்தை அடக்கி நரம்புகளை சாந்தப்படுத்துகிறது. இதனால் மன அழுத்தம் குறைந்து மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது. கோடை காலத்தில் வெயில் அதிகமாக இருந்தால் உடல் வெப்பநிலை திடீரென உயரும். அப்போது மர நிழல் தரும் குளிர்ச்சியே உடலின் வெப்பத்தை குறைத்து சோர்வை நீக்குகிறது. மரத்தடி நிழலில் சில நிமிடங்கள் அமர்ந்தாலே தலைவலி, மயக்கம், அதிக தாகம் போன்றவை குறைந்து உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது. இதனால்தான் கிராமங்களின் வீடுகளில் முன்பாக ஆலமரம், வேப்பமரம் போன்றவற்றை நட்டு வைப்பது வழக்கமாக இருந்தது. அந்த நிழலில் மக்கள் கூடுவதால் உடல் ஆரோக்கியத்தோடு சமூக இணைப்பும் வளர்ந்தது. மர நிழலில் அமர்ந்து இருப்பது இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. மரங்கள் வெளியிடும் உயிர் சக்தி உடலின் இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. ஆய்வுகள் காட்டியதாவது மர நிழலில் அமர்ந்து சிறிது நேரம் இருந்தாலே உயர் இரத்த அழுத்தம் குறையும் என்று. இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு இயற்கையான சிகிச்சை மாதிரி செயல்படுகிறது. மர நிழலில் அடிக்கடி அமர்ந்து இருப்பது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மரத்தடி நிழலில் அமர்ந்து நிலத்தை தொடுவது எர்த்திங் என்று அழைக்கப்படுகிறது. இது உடலில் தேங்கியிருக்கும் தேவையற்ற மின்சார அழுத்தத்தை வெளியேற்றுகிறது. இதன் விளைவாக நரம்பு வலி, மூட்டு வலி குறையும். கிராமங்களில் முதியவர்கள் அடிக்கடி மர நிழலில் அமர்ந்து நிலத்தில் கால்களை வைத்திருப்பதன் காரணம் இதுதான்.
இது உடலின் வலிகளை குறைப்பதோடு உடலை சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கிறது. மர நிழல் என்பது உடல், மனம் ஆகியவற்றை மட்டுமல்லாமல் சமூகத்தையும் இணைக்கும் இடமாக இருந்தது. பழைய காலங்களில் ஊர் மக்கள் ஆலமரம், வேப்பமரம் அடியில் கூடுவார்கள். அங்கே நடந்த உரையாடல்கள், கலந்துரையாடல்கள், சிரிப்புகள் சமூக ஒற்றுமையை வளர்த்தன. எனவே மர நிழல் என்பது வெறும் ஓய்வு தரும் இடம் மட்டுமல்ல. அது உடலுக்கு ஆரோக்கியம், மனதுக்கு அமைதி, சமூகத்துக்கு ஒற்றுமை ஆகியவற்றை ஒரே நேரத்தில் தரும் அற்புத பரிசு.